தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை மின் பிரிவு அலுவலகத்தில் பணிபுரியும் இளநிலை மின் பொறியாளர் தேவசுந்தரராஜ் என்பவர் மின் இணைப்பிற்காக மின்கம்பங்கள் நடுவதற்கு பொதுமக்களிடம் பணம் கேட்டு பேரம் பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் வீடுகளுக்கு மற்றும் தொழிற்சாலைகளுக்கு புதிதாக மின் இணைப்பு பெறுபவர்கள் தங்கள் பகுதிக்கு மின் இணைப்பை கொண்டு வருவதற்கான மின்வாரியத்திடம் மனு செய்து அணுகும்போது மின்வாரியமே மின் கம்பங்களை மின்வாரிய பணியாளர்களை கொண்டு நட்டு மின் இணைப்பு வழங்க வேண்டும். இதற்காக பொதுமக்களிடம் எந்தவித பணமும் வசூலிக்க கூடாது என்ற உத்தரவும் உள்ளது. மேலும் இதற்கான உத்தரவை தூத்துக்குடி மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளராக உள்ள குருவம்மாள் வழங்க வேண்டும். ஆனால் அவர் இதற்கு முறையாக அனுமதி வழங்காமல் இழுத்தடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டையில் உதவி மின் பொறியாளர் அலுவலகம் உள்ளது. இங்கு இளநிலை மின் பொறியாளராக தேவசுந்தரராஜ் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இளநிலை மின் பொறியாளர் தேவசுந்தரராஜ் மின் பொறியாளர் அலுவலகத்திற்கு வந்த ஒரு மின் நுகர்வோரிடம் மின் இணைப்பிற்காக மின் கம்பம் நட்ட வண்டி வாடகை மற்றும் லேபர் கூலி என சுமார் 2000 முதல் 7000 வரை செலவாகும். எனவே அதற்குரிய செலவு தொகையை வழங்க வேண்டும். ஏற்கனவே தான் கையில் இருந்து பணம் போட்டு பல பகுதிகளில் மின்கம்பம் நட்டுள்ளதால் தனக்கு கைப்பிடித்தம் ஏற்படுகிறது என கூறும் அவர், பேசிய பணத்தை கொடுத்தால் உங்களுக்கு மின் கம்பம் நடப்படும், இல்லை என்றால் இங்கிருந்து கிளம்பவும் என வெளிப்படையாக கூறும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதான் அந்த வாடகையே வாங்கணும் உங்கள்கிட்ட 3000.
சரி சரி. 3000 மொத்தம் எவ்வளோ வரும்?
இனிமேல் இந்த ஆள் லேபர் செலவு தான், சம்பளம் தான், அதை மட்டும் கொடுத்துருங்க.
ஆ வாடகை
ஆள் வந்துட்டாங்க, அனுப்பிட்டேன்னாரு, இன்னும் ஆளை காணும்.
அதில் ஒரு கூட்டம் நிற்க நம்ம ஆட்கள் இல்லையோ?
தெரியல,
ம். இங்கே ஈபி ஆட்கள் மாதிரி தான் தெரியுது. நிற்கிறோம் அந்த கயிறு கீரெலாம் வச்சுட்டு இருக்காங்க.
அங்கே வச்சு பிரிக்காதல, ஆள் அனுப்பிட்டேன்னாரு.
ஆ
நேற்று முடிக்க வேண்டியது உங்களால் நம்ம வேறு பக்கம் மாற்றி அங்கே அலைஞ்சி கடைசியில் கையில் நட்டமாயிட்டு
இல்லை சார், நீங்கள் 4 மணிக்கு நீ அப்புறம் 4 மணி வேண்டாம் 4 இன்னைக்குன்னு சொல்லிட்டிய.
ஆகும்னா சாயங்காலம் தான் ஆஃப் பண்ணணுன்னு இருந்தது.
ஆ
ஏன்னா இப்போ தோண்டி எல்லாம் ஊனி.
எனக்கு நேற்று தூங்கிட்டேன். நீங்கள் ஒரு நம்பர்லேருந்து பண்ணியிருக்கீங்க, அப்புறம் இன்னொரு நம்பர்லேருந்தும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நான் அது முழிச்ச பிறகு தான் சரி யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நீங்கள் தெரியும் சார்.
இது அந்த வண்டி வாடகை மட்டும் கொடுத்துருங்க. நேற்று எடுத்துகிட்டு வந்த வாடகை.
ஆ சரி, நம்ம நட்டி முடிச்சிடணும், அப்புறம் வண்டி வாடகை.
வண்டிக்கு அவனுக்கு குட்டி யானைக்கு 700 800 ஏதோ கேட்டானுங்க, அதை கொடுத்துட்டாங்க.
சரி. ஆ
அடுத்து அந்த ஜேசிபி அங்கே தூக்கி விட்டான்ல, அவனுக்கு 1200 கொடுத்துருக்காங்க போல்.
ம் ஆ
மொத்தம் 2000 வந்ததுன்னாங்க.
என்னது என்னது வேறு என்னது?
Clamp set sir, sir single pole toucher clamp காணாது.
இந்த இருக்குல்ல, இந்த இது கிளாம்பு, அது கிடையாதா?
அது கிடையாது, அது வெள்ளை கிளாம்பு வரும். இந்த கிளாம்பு வரும்னா எதுக்கு வரும்னா மேலே சுவிட்சு மட்டும் தான், சுவிட்சுக்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வெள்ளை கிளாம்பெல்லாம் ஏற்றிட்டாங்கல்ல.
4 கிலோமீட்டர் தானே வந்திருக்கு.
இதையும் போடலாம். இது டாப்புக்கு மட்டும் தானே மச்சான் போட முடியும்.
2000னா லேபருக்கு எவ்வளோ சார் வரும்?
ம், லேபருக்கு 7 பேர் வருவாங்க.
லேபருக்கு?
அதுக்கு ஒரு 5000 ரூபா வந்துடும். ஏன்னா மீதிக்கு நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு அனுப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், இதை ஒரு 2000 மட்டும் தாங்க, இப்போ நான் கொடுத்துருந்தேன்.
எனக்கு நட்டி முடிங்க 7000 கையில் வாங்கிக்கோங்க
சரி, நீங்கள் போங்க, நான் நட்டுற அன்னைக்கு நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் போயிட்டே இருங்க, நான் இவங்களை அனுப்பி விட்ருந்தேன்.
சார். நிப்பாட்டுங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், போல இறக்குன மாதிரி இருக்கட்டும், நான் எங்கள் ஆளை வச்சு முடிச்சிடுறேன்.
இல்லை
நீங்கள் செலவே கிடையாது, செலவே கிடையாது, எங்கள் ஆளை வச்சு முடிச்சிருந்தேன்.
இல்லை சார், நமக்கு அவசரம்.
இவங்களுக்கு வேறு
சரி, வாங்கிக்கங்க.
சி இந்த ராஜா சீனி இருக்குல்ல, அதுவும் அடுத்தாப்புல உள்ளதும் அந்த 7 போலும் 6 போலும் எடுத்த ஸ்கெட்சு இவங்களை போய் போல் நட விட்டுருவோம். ஏன்னா ஒரே ஆள்கிட்ட விடும்போது இந்த ஒரு போலுக்காக வேண்டி போட்டு கை நட்டோம். நேற்று இப்படி உங்களால் ஒரு வேலைக்கு போய் எனக்கு 3000 ரூபா கையிலேருந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கே நான் நட்டின பிறகு தாரண பிறகு வேண்டாம்.